அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஸ்ரீ பகவத் ஐயா யார்?
ஸ்ரீ பகவத் ஐயா ஒரு ஆன்மீக ஆசா ஆசானாக அறியப்படுகிறார். அவர் ஒரு ஞானியாக கருதப்படுகிறார். அவரது இருப்பை சிலர் சாமானியம் என்று கருதினாலும் அவர் தெளிவு பெற்றவர் என்று கூறப்பட்டுள்ளது.
ஸ்ரீ பகவத் ஐயா எதற்காக அறியப்படுகிறார்?
அவர் சுய உணர்தல், மனதின் தன்மையை புரிந்து கொள்ளுதல் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபட்ட நிலையை அடைதல் பற்றிய போதனைகளுக்காக அறியப்படுகிறார்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளின் முக்கிய கருத்து என்ன?
அவரது போதனைகளின் முக்கிய கருத்து உள் உணர்வு, மனக்கட்டடங்களை கடந்து செல்லுதல் மற்றும் உண்மை மற்றும் புரிதலில் வேரூன்றிய வாழ்க்கையை வாழ்வது ஆகும். அவரது தத்துவத்தின் மையக் கருத்து தேடி அடைய எதுவும் இங்கு இல்லை என்பதை புரிந்து கொள்வதுதான்.
ஸ்ரீ பகவத் ஐயா எதைப் பற்றி போதிக்கிறார்?
அவர் முக்கியமாக மனதை புரிந்து கொள்வதன் முக்கியத்துவம், சுய உணர்தலை அடைதல், கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் தீர்வுகளை கண்டறிதல் பற்றி போதிக்கிறார். அவரது போதனைகள் நடைமுறை வாழ்க்கை அம்சங்களையும் கஷ்டங்களை சமாளிப்பதையும் கையாள்கின்றன. அவர் மனமற்ற நிலை, விழிப்புணர்வு, சாட்சித் தன்மை, கர்மா மற்றும் பேரின்பம் போன்ற பல்வேறு ஆன்மீக கருத்துக்களைப் பற்றியும் விளக்குகிறார்.
அவரது தத்துவத்தின் முக்கிய செய்தி என்ன?
அவரது தத்துவத்தின் முக்கிய செய்தி புரிதல் ஆகும். இது தன்னை பற்றியும் யதார்த்தத்தின் தன்மையைப் பற்றியும் ஆழமான புரிதலை அடைவதில் வேரூன்றியுள்ளது. ஞான விடுதலைக்கு எந்த படிநிலையும் இல்லை என்றும், புரிதல் என்பது எளிமையிலும் எளிமையானது என்றும் அவர் வலியுறுத்துகிறார்.
சுய உணர்தல் பற்றி அவர் என்ன சொல்கிறார்?
சுய உணர்தல் என்பது அவரது போதனைகளின் மையக் கருத்தாகும். அவர் நான் என்ற உணர்வும் கணந்தோறும் பிரவாகித்து மறையும் என்று கூறுகிறார். மேலும் நான் என்பது எண்ணத்தின் ஒரு பகுதிதான் என்றும் விளக்குகிறார். நான் யார் என்ற விசாரணையும் ஒரு தடை என்று அவர் குறிப்பிடுகிறார்.
அவர் மனதைப் பற்றி பேசுகிறாரா?
ஆம், ஸ்ரீ பகவத்சியா மனதை பற்றி விரிவாக பேசுறாரு. மனம் என்பது எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்கும் ஒரு இயக்கப் பகுதி என்றும், அது நிலையானது அல்ல, ஒரு மாயை போன்றது என்றும் அவர் கூறுகிறார். மனதின் அடிப்படையான தன்மை சூன்ய இருப்பு அல்லது முழுமையான இல்லாதமை என்றும், தானாகவே தோன்றும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மனம் பொறுப்பல்ல என்றும் அவர் விளக்குகிறார். மனதின் முரண்பட்ட செயலே துயரத்திற்கு காரணம் என்றும் அவர் கூறுகிறார்.
துன்பத்தைப் பற்றிய அவரது கருத்து என்ன?
துன்பங்களுக்கு தீர்வு உன் மனதிற்குள்தான் என்று ஸ்ரீ பகவத் ஐயா கூறுகிறார்.
மனதின் முரண்பட்ட செயலே உன் வேதனைக்குக் காரணம். நாம் உணர்வுகளை பிடித்துக் கொள்வதும் அவற்றை சரி செய்ய முயற்சிப்பதும் துன்பத்திற்கு முக்கிய காரணங்கள்.
அவரைப் பொறுத்தவரை நாம் எவ்வாறு துன்பத்திலிருந்து விடுபடுவது?
துன்பத்திலிருந்து விடுபட எல்லா உணர்வுகளையும் பிடிவாதமின்றி அனுமதிக்க வேண்டும். உங்கள் அகத்தில் எது வெளிப்பட்டாலும் அதை மாற்ற முயற்சிக்காமல் அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அது தானாகவே கடந்துவிடும். தேவையற்ற எதிர் செயல்கள் முடிவுற்றால் கர்மா அறுபடும் என்றும் அதுவே துன்பத்திலிருந்து விடுதலை தரும் என்றும் அவர் கூறுகிறார்.
மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அவர் வழிகாட்டுகிறாரா?
ஆம், ஸ்ரீ பகவத்தையாவின் போதனைகள் வாழ்க்கையின் சவால்களை சமாளிப்பதற்கும் உள் அமைதியை கண்டறிவதற்கும் வழிகாட்டலை வழங்குகின்றன. அவர் விட்டுவிட்டு வேலையை பார் என்பதை ஒரு முக்கிய போதனையாக கூறுகிறார். இது வெளிப்புறப் பணிகளில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை மறைமுகமாக வலியுறுத்துகிறது. நிகழ்காலத்தில் வாழ்வதே உண்மையான விடுதலை என்றும் அவர் கூறுகிறார்.
உள் விழிப்புணர்வு பற்றி அவர் என்ன சொல்கிறார்?
கவனம் என்பது அவரது போதனைகளில் விழிப்புணர்வு, உற்று நோக்குதல் மற்றும் நிகழ்காலத்தில் முழுமையாக இருத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது உள் மற்றும் வெளி நிகழ்வுகளை எந்தவித குறுக்கீடும் இன்றி முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு நிலை. உள்நிலையில் எந்த முயற்சியும் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ளும்போது விழிப்புணர்வு தானாகவே உங்களோடு இருக்கும் என்றும் அவர் கூறுகிறார்.
மனக்கட்டமைப்பை மீறுவது பற்றி அவர் கற்பிக்கிறாரா?
ஆம், ஸ்ரீ பகவத்தையாவின் போதனைகள் மனக்கட்டடங்களை மென்டல் கான்ஸ்ட்ரக்ட்ஸ் கடந்து செல்லுதல் பற்றி வலியுறுத்துகின்றன. மனம் எல்லாவற்றையும் கற்பனை செய்து பின்னர் அதை நிலைகளாக சுருக்கி எல்லைக் கோடுகளை வகுக்கிறது. மேலும் இவை விடுதலையை தாமதப்படுத்தும் தடைகளாகும்.
அவரைப் பொறுத்தவரை அடிப்படையான வாழ்க்கைக்கு எது முக்கியம்?
அவரது போதனைகளின்படி உண்மை மற்றும் புரிதலில் வேரூன்றிய வாழ்க்கையை வாழ்வது அடிப்படையானது. அவர் உள்நோக்கிச் சென்று மனதின் தன்மையை புரிந்து கொண்டு கவலைகளிலிருந்து விடுபடுவதன் மூலம் வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்க வழிகாட்டுகிறார்.
அவரது போதனைகள் மூலம் வாழ்க்கையின் சவால்களை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது?
ஸ்ரீ பகவத் ஐயா தனிநபரின் சொந்த மனதிற்குள் இருக்கும் துன்பத்தின் அடிப்படை காரணங்களை புரிந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்க வழிகாட்டுகிறார். கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு மனதை புரிந்து கொள்வதில்தான் உள்ளது.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் கூற்றுப்படி துன்பத்தின் அடிப்படை காரணங்கள் என்ன?
துன்பத்தின் அடிப்படை காரணம் சீரமைப்பேன் என்ற எண்ணம் உள்வந்து உணர்வுகளை எதிர்க்கும்போது உண்மையான துயரம் எழுகிறது. மனதின் முரண்பாடுகளாலும் விரும்பத்தகாத உணர்வுகளை அடக்கும் போதும் மன அழுத்தம் உருவாகிறது.
ஸ்ரீ பகவத் ஐயாவைப் பற்றி நான் எங்கே அதிகம் தெரிந்து கொள்வது?
ஸ்ரீ பகவத் ஐயா தனது தத்துவத்தின் பல்வேறு அம்சங்களைப் பற்றி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புத்தகங்கள் உட்பட பலவிதமான வளங்களை வழங்குகிறார். அவரது எழுதப்பட்ட பொருட்களை கூகுள் டிரைவ் இணைப்புகள் மூலம் காணலாம். அவரது அனைத்து புத்தகங்களையும் பட்டியலிடும் ஒரு ஆவணத்திற்கும் ஒரு இணைப்பு உள்ளது.
ஸ்ரீ பகவத் ஐயா பற்றிய காணொளி அறிமுகம் உள்ளதா?
ஆம், ஸ்ரீ பகவத் ஐயா பற்றிய வீடியோ ஆதாரங்கள் கிடைக்கின்றன.
அறிமுக வீடியோ எதை உள்ளடக்கியது?
வீடியோ ஆதாரங்களில் ஸ்ரீ பகவத் ஐயாவை பற்றிய அறிமுக வீடியோக்கள், அவரது ஞானவரிகள், கட்டுரைகள் மற்றும் அவரது புத்தகங்களின் சுருக்கங்களைக் கொண்ட வீடியோ புத்தகங்கள் ஆகியவை அடங்கும். கேள்வி பதில் அமர்வுகளின் வீடியோ பதிவுகளும் சிறிய தாக்கமுள்ள வீடியோக்களும் உள்ளன.
ஸ்ரீ பகவத் ஐயாவிற்கு இணையதளம் உள்ளதா?
ஆம், ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளுடன் தொடர்புடைய ஸ்ரீ பகவத் மிஷன் என்று ஒரு மிஷன் உள்ளது. அதன் சொந்த இணையதளம் உள்ளது.
அவரது இணையதளத்தில் என்ன வகையான தகவல்கள் உள்ளன?
அவரது இணையதளம் அவரது தத்துவத்தை பரப்புவதற்கும் வளங்களை வழங்குவதற்கும் பின்பற்றுபவர்களுக்காக நிகழ்வுகள் அல்லது கூட்டங்களை ஏற்பாடு செய்வதற்கும் சேவை செய்கிறது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.